உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் உறவுகளே, உங்கள் இமாட்டர் ரூலர் பேசுகிறேன். நம் இனம் மிகவும் மோசமான நிலையை எட்டி கொண்டிருக்கிறது. நம்ம இனம் மிக மோசமான நிலையை எட்டி கொண்டிருக்கு. வறுமையிலும் பல சிக்கல்கள், துன்பங்களும் நோய்களையும் மாட்டிக்கொண்டு சின்ன பின்னமானது காரணம் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? இனம் பல இனமாக பிரிந்து விட்டோம். நம் தமிழ் இனம் பல இனமாக பிரிந்து விட்டோம். நம்ம மொழி பல மொழியாக பிரிந்து விட்டது. நம்ம சமயம் பிரிந்து விட்டது. நம் சாதியாக பிரிந்து மோதிக்கொள்ளுகிறோம். நம்ம கட்சிக்கு கட்சி பிரிந்து மோதிக்கொள்ளுகிறோம். இப்போ ரசிகர்களாகவும் மோதிக்கொள்ளுகிறோம். இது அனைத்துக்கும் நம்மளுடைய அறியாமையும் அச்சமே காரணம். இறைவன் பொறுப்பல்ல. நாம் அனைவரும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா துன்பங்களுக்கும் நாம் தான் காரணம். நாம் பின்னோக்கி செல்லிவிட்டோம், முன்னோக்கி செல்ல. இந்த இனத்துக்கு ஒரு துறவரம் கொண்ட ஒரு தலைவன் இல்லாமல் போய்விட்டான். இந்த சமயத்துக்கு துறவரம் கொண்ட ஒரு தலைவன் இல்லாமல் போய்விட்டான். ஆகவே இறைவனிடத்தில் மன்றாடி பல நாள் கேட்டு இருக்கிறேன். இருந்தாலும் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். என் மக்கள் துயரங்கள் துன்பங்களை துடைக்க நீ இறங்கி பணி செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். ஐயா, பூதகரமான உலகத்தில் நான் எப்படி இவர்களை ஜெயிக்க முடியும் என்று கேட்டேன். அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இதோ உனக்கு தேவையானதை தருகிறேன் என்று ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். நான் அவரிடம் கேட்டிருக்கிறேன். ஆகவே உங்களுடைய மற்ற ரூரல் உலகை ஆளப்போகிற தமிழன், நான் உலகை ஆளுவனா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டை வழிநடத்துறதுக்கு உண்டான விஷயங்கள் அனைத்தும் கேட்டு பெற்று வைத்திருக்கிறேன். நீங்கள் உலகத் தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த விஷயத்தை நீங்கள் ஆராய்ந்து நல்வழிப்படுத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நான் தயாராக உள்ளேன். மிக விரைவில் உங்கள் எதிரிலே தோன்றுவேன். அது வரைக்கும் காத்திருக்க வேண்டும். வணக்கம்.